மாண்புமிகு உறுப்பினர் செல்லூர் ராஜு.
மதுரை மாநகரில் போக்குவரத்து கடும் நெரிசலாக இருக்கிறது. மழைக்காலம் ஆரம்பித்து விட்டதனால் சாலையெல்லாம் குண்டும் குழியுமாக இருக்கிறது. சாக்கடைகள் நிறைந்து போகிறது. இந்த முல்லை பெரியார் கூட்டு குடிநீர் திட்டம் தொடங்கப்பட்டிருக்கிறதுனால தண்ணி ஆறாக போயிட்டு இருக்கு. மக்கள் சர்க்கஸ்ல பயணிக்கிற மாதிரி, மதுரை மக்கள் சர்க்கஸ்ல பயணிக்கிற மாதிரி போக வேண்டியிருக்கு. அமைச்சர் அவர்கள் இந்த பால வேலையை துரிதமாக முடித்து இந்த போக்குவரத்து நெரிசலுக்கு என்ன முடிவு எடுக்க போறார், என்ன எப்ப மதுரை மக்களுக்கு விடிவு காலம் கிடைக்கும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டு அமைகிறேன்.
ஏற்கனவே 10 ஆண்டு காலமாக விடிவு காலம் இல்லாததைத்தான் விடிவு காலம் உருவாக்க வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டு முதலமைச்சர் மதுரைக்கு முக்கியத்துவம் தந்திருக்கிறார். ஏன்னா நம்முடைய அன்பு சகோதரர் நம்முடைய செல்லூர் ராஜு அவர்கள் அமைச்சராக இருந்தவர், நகரப்பகுதியை சார்ந்தவர். இன்னும் சொல்ல போனால் போன முறை போகிற பொழுது அவர் வீட்டுக்கே போனோன்னு அவர் வீட்டுக்கே போனேன். அப்புறம் போனால் அவர் எங்கேயோ பங்களா கட்டின்னு எங்கேயோ ஃபார்ம் ஹவுஸில் இருக்கிறாருன்னு சொல்லிட்டாங்க.